இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது நிகழுதுங்க. அதாவது ஜூன் பத்தாம் தேதி வைகாசி இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமையான இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த விஷயங்கள் ஈடேறலாம். அந்த வகையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இதனுடைய கிரகநிலை மாற்றத்தால் ஒவ்வொரு மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழப்போகுது. ஸோ அந்த வகையில் எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி அன்று நீங்க செய்யக்கூடிய சிறப்பு பரிகாரம் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்க மனதார விரதங்களை இருந்து மறக்காமல் இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும். அதாவது வைகாசி பௌர்ணமி தினம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாம். ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினமான இன்று நீங்க இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் சாப்பிடாமல் நீங்க விரதங்களை மேற்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய விருப்பத்திற்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வம் இருக்கிறதோ அந்த தெய்வத்தை மனதார நினைத்து நீங்க இந்த விரதங்களை மேற்கொள்ளலாம். இப்படி நீங்க இந்த பௌர்ணமி அன்று செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த தெய்வத்துடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல மாலை நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை மனதார தரிசித்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், பழனி இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் கண்டிப்பா நீங்க இறை வழிபாடை மேற்கொள்ளலாம். அதே போல இந்த பௌர்ணமி தினமான இன்றைய நாள் நீங்க கிரிவலம் கூட மேற்கொள்ளலாம். மற்ற எல்லா தானங்களை விட சிறந்த தானம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்க எந்த அளவுக்கு அன்னதானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம் அதிகரிக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழசாறு இந்த மாதிரி உணவுகளை நீங்க பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை அதிகரிக்கும்.
அதே போல இந்த விஷயத்தை நீங்க செய்யறதுனால குழந்தைகளுடைய கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள் கண்டிப்பா நீங்கிடும். அதே போல உங்க வாழ்க்கையில ஏதாவது குறைபாடுகள் இருந்தா கண்டிப்பா அதுவும் நீங்கிடும். பொருளாதார கஷ்ட நிலைகள் ஏதாவது இருந்தா கண்டிப்பா இந்த நிலைகளும் உங்களுக்கு மாறலாம். செல்வ சேர்க்கை கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு மீன ராசி நேயர்கள் இந்த பௌர்ணமி தினமான இன்றைய நாள் நீங்க இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். அதே போல இந்த பௌர்ணமியோட கிரகநிலை மாற்றத்தால் மீன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல மீன ராசி நேயர்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி ஒரு சூழல அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு சஞ்சரிக்கின்றனர். ஸோ கிரகநிலை மீன ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இப்படி தாங்க அமைந்திருக்கு. பொதுவாகவே மீன ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிடைத்தது எதையும் சாமர்த்தியமாக தக்க வைத்துக் கொள்வதில் அவங்க அதிக திறமை கொண்ட ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க நட்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் நீங்க எதை செய்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே காத்திருக்கு. ஸோ இதற்கேற்றவாறு மீன ராசினியர்கள் கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதையும் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். பொருள் சேர்க்கை உங்களுக்கு அதிகரிக்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். செவ்வாயுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தலாம். எடுத்த காரியம் தாமதம் படுகின்ற சூழல் உங்களுக்கு உண்டாகிறதுனால அடிக்கடி கவலைகள் உண்டாகலாம். இரவில் பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் கண் விழிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதனால கண்டிப்பா உடல் சார்ந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தியே ஆகணும். மீன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்ததை விட குறைவான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேயர் கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய சூழலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகும். செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக உழைக்கக்கூடிய சூழல் உண்டாகலாம். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு எச்சரிக்கை அவசியம். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு மீன ராசினியர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கலாம். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு இந்த காலகட்டத்தில் சரியாகலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். விருந்தினர் வருகை உங்களுக்கு ஏற்படலாம்.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். எடுத்த வேலையை செய்து முடிக்க காலதாமதம் பெண்களுக்கு ஏற்படலாம். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்கக்கூடிய சூழல் மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் பார்த்தீங்கன்னா தானாக விலகலாம். கண்கள் உபத்திரவம் ஏற்படாமல் இருப்பது உங்களுக்கு அவசியம். அதே போல அரசியல் துறையில இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு கடமைகளை சரிவர செய்வது உங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அறிவாற்றலும் செயல் திறமையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கூடலாம். உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிறது உறுதியாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் உங்களுக்கு அவசியம். பாடங்களை முழு கவனத்துடன் படிப்பது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லலாம். மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல விதத்திலும் உங்களுக்கு புகழ் அதிகரிக்கலாம். மற்றவர் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி காணக்கூடிய விஷயங்கள் கூட நடக்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகலாம். பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி கூட உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரலாம். மேல் அதிகாரிகளின் உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர் மத்தியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே விலகிடும். மீன ராசியில உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பா அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை ஏற்படலாம். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கலாம். நிலம் வீடு மூலம் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு உங்களுக்கு எந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதாவது இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நேரம் காலகட்டமா உங்களுக்கு மாறலாம். அடுத்ததாக மீனம் ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அந்த புதிய நபர்கள் மூலம் உங்களுக்கு சில உதவிகளும் கிடைக்கலாம். இதிலும் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியலாம். பண வரத்து ஏற்படும். எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்களும் திருப்பங்களும் கண்டிப்பாக நிகழப்போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி பலன்களை கண்டிப்பாக நீங்க பின்பற்றலாம். அதாவது இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொண்டாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் முற்றிலும் தவிர்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மீன ராசினியர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தால் என்ன மாதிரி விஷயங்களை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயன் அடைந்திருப்பீங்க. அதே போல் இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.